வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதிகாரம் நூத்தி இருபத்தி எட்டு, குறிப்பறிவுறுத்தல். அதாவது வார்த்தைகளே இல்லாம சில நுட்பமான குறிப்புகள் மூலமா விஷயங்களை பரிமாறிக்கிறது. இந்த ரெண்டாயிரம் வருஷ பழமையான ஞானம் இன்னைக்கு நமக்கு எப்படி உதவுது, குறிப்பா மத்தவங்களோட எண்ணங்களை உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுல எவ்வளவு முக்கியமா இருக்குன்னு பார்க்கலாம். என்ன சொல்றது, வெறும் வார்த்தைகளை தாண்டி அர்த்தத்தை எப்படி உணர்றது, மத்தவங்களுக்கு உணர்த்துறது, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா?
நிச்சயமா. இந்த குறிப்பறிவுறுத்தல் அப்படிங்கிறது வந்து சும்மா ஏதோ சைகை காட்டுறது மட்டும் இல்ல.
ம்.
ஒரு சூழல்ல இருக்கிற அந்த மனநிலை, சொல்லப்படாத எண்ணங்கள், ஒருத்தரோட உண்மையான நோக்கம் என்ன, இது எல்லாம் ரொம்ப நுட்பமா புரிஞ்சுக்கிறது. அதே நேரத்துல நம்ம எண்ணங்களையும் சில சமயம் வந்து வார்த்தை இல்லாமலேயே சரியா வெளிப்படுத்துறது. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்னா அதோட அந்த நுட்பமும் ஆழமும் தான்.
ஆ, அதாவது நேரா பேசாம ஒரு பார்வை, முகபாவனை, இல்லைன்னா ஒரு சின்ன செயல் மூலமா கூட ஒரு மெசேஜ் இல்லைன்னா ஒரு ஃபீலிங்கை சொல்லிடுறது இல்லையா? இது எப்படி வெறும் ஊகமா இல்ல இதுக்குன்னு வள்ளுவர் ஏதாவது வழி சொல்றாரா? எப்படி இந்த குறிப்புகளை நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. வள்ளுவர் வந்து நேரடியா இப்படி பாரு, அப்படி செய்ன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்கல. ஆனா அந்த குறள்களை படிக்கும்போது தெரியும், அவர் பார்வைக்கும் குறிப்பா அந்த கண்களோட பங்குக்கும் எவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாருன்னு. கண்கள் வந்து மனச காட்டுற கண்ணாடி மாதிரி, சொல்லாத விஷயத்த கூட அது சொல்லிடும்னு அவர் சொல்றாரு. ஆனா இதுக்கு கூர்மையான மதியும் கொஞ்சம் அனுபவமும் வேணும்னு கோடிட்டு காட்டுறார். இது தானா வராது, நம்ம வளர்த்துக்க வேண்டிய ஒரு திறமை.
ஓ, அப்படியா? அப்போ இது மத்தவங்கள புரிஞ்சுக்கிறத மட்டும் இல்ல, நம்ம குறிப்புகளும் மத்தவங்களுக்கு எப்படி தெரியுது, அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கிறது முக்கியம் போல. நாம எவ்வளவு கவனமா இருக்கணும் நம்ம சைகைகள்ல.
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. இது வந்து ஒரு இருவழி பாதை மாதிரி. நம்ம பார்வை, நம்ம முகபாவனை, ஏன் சில சமயம் நம்ம மௌனம் கூட ஆயிரம் அர்த்தத்தை கொடுக்கலாம். வள்ளுவர் சொல்ற மாதிரி ரொம்ப நெருக்கமானவங்களோட குறிப்பை புரிஞ்சுக்கிறது ஒரு விதம், மத்தவங்களோட குறிப்பை புரிஞ்சுக்கிறது வேற. சூழலும் ஆளும் மாறும்போது குறிப்புகளோட அர்த்தமும் மாறும். அதனால சில சமயம் தப்பாவும் புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. இது கொஞ்சம் கவனமா கையாள வேண்டிய விஷயம்தான்.
ம், இது யோசிக்க வைக்குது. இன்னைக்கு நாம நிறைய டிஜிட்டல் வழியா பேசுறோம், மெசேஜ், இமெயில்னு. அங்க முகபாவனையோ உடல் மொழியோ பெருசா தெரியாதே. அப்போ இந்த சூழல்ல இந்த குறிப்பறிவுறுத்துதல் எப்படி பொருந்தும்? அதோட முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சா இல்ல வேற மாதிரி மாறி இருக்கா?
இது முக்கியமான கேள்வி. நிச்சயமா சவால்கள் இருக்கு. அந்த நேரடி பார்வையோட சக்தி அங்க இல்ல.
ஆமா.
ஆனா குறிப்புங்கிறது முகம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லையே. நீங்க யூஸ் பண்ற வார்த்தை, எழுதுற அந்த டோன், பதில் அனுப்புற வேகம், ஏன் அந்த நிறுத்தக்குறிகள், எமோஜிகள் கூட, இது எல்லாமே ஒரு விதமான குறிப்பு தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒரு வகையில பார்த்தா இந்த திறன் இப்போ இன்னும் கூட அவசியமாகுது.
குறைஞ்ச தகவல்ல இருந்து நம்ம அதிக அர்த்தத்தை ஊகிக்க வேண்டியிருக்கு. அதனால வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கிற அந்த டோன், அந்த நோக்கத்தை உணர வேண்டிய தேவை அதிகமாகுது.
நீங்க சொல்றது சரிதான். எழுத்துல மறைஞ்சிருக்கிற உணர்ச்சியை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு விதமான குறிப்பறிதல் தான். அப்போ இந்த திறனை வளர்த்துக்கிறதுக்கு என்ன வழி ஏதாவது இருக்கா?
வள்ளுவரோட வழிகாட்டுதல் படி பார்த்தோம்னா முக்கியமா தேவைப்படுறது வந்து நல்லா கூர்ந்து கவனிக்கிற திறன், அப்சர்வேஷன். மத்தவங்களோட பேச்ச மட்டும் இல்ல, அவங்க பேசாத மொழியையும் கவனிக்கணும். அந்த சூழலை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நம்ம வெளிப்பாடுகளும் மத்தவங்களை எப்படி போய் சேருங்கிறதுல ஒரு கவனம் தேவை. இது ஒரே நாள்ல வராது. தொடர்ந்து பயிற்சி செய்யறது மூலமாவும் அனுபவத்துல கத்துக்கிறது மூலமாவும் தான் இந்த நுட்பமான கலையில தேற முடியும். சுருக்கமா சொல்லணும்னா, திருக்குறளோட இந்த குறிப்பறிவுறுத்தல் அதிகாரம் வார்த்தைகளே இல்லாம எவ்ளோ ஆழமா விஷயங்களை பரிமாறிக்க முடியும், அந்த திறனோட அவசியம் என்னன்னு நமக்கு ஞாபகப்படுத்துது. இது வந்து எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு முக்கியமான மனித திறன்.
சரி, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு இறுதி எண்ணம் சொல்றேன். உங்க அன்றாட உரையாடல்கள்ல அது நேர்லியா இருந்தாலும் சரி, இல்ல டிஜிட்டல் வழியா இருந்தாலும் சரி, வார்த்தைகளுக்கு அப்பால பரிமாறப்படுற அந்த சின்ன சின்ன குறிப்புகளை நீங்க எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்க? அடுத்த தடவை ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்லாத விஷயங்கள்ல என்னென்ன அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கலாம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அது உங்க புரிதலையும் சரி, உறவுகளையும் சரி, இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்த உதவலாம்.